தன்னான்னா.
செய்யார் தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தன்னானே. தானன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தானானே.
செய்யார் தேசம் புகழக அரசு செய்து வளர் திங்களொளி வளர் நம்பி மன்னா. சிங்கார அலங்காரமாகவே எந்தனை சேர்த்தன எந்துரை ராஜமன்னா.
செய்யார் தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தன்னானே. தானன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தானானே.
செய்யார் பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே பெற்று கீற்றி பெற்றோம். கணம் தன்னில் ஒரு வெண் குழந்தை வரம் இல்லை என்ன செய்வேன் ஈஸ்வரனே.
செய்யார் தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தன்னானே. தானன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தானானே.
செய்யார் முன்னாளில் செய்த பெரும் பலியோ நம்மள் மூத்தோர்கள் செய்த தவக்குறையோ. இந்நாளில் நமக்கு ஒரு வெண் குழந்தை வரம் இல்லை என்ன செய்வேன் ஈஸ்வரனே.
செய்யார் தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தன்னானே. தானன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தானானே.
செய்யார் திங்களும் கன்னி ஜாடையோனே உயர் தேமலும் கொண்டதுடையோனே. மங்கள கல்யாணி பார்வதியால் வெண் மகள் ஒன்றெங்களுக்கு ஈந்திடுவார்.
செய்யார் தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தன்னானே. தானன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தானானே.
செய்யார் அன்புள்ள வேடகுலவதியே எங்கள் ஆவல் படியோர் பெண் குழந்தை இன்பமுடன் இன்னும் கொஞ்ச நாளில் ஈகுவேன் என்று பரமர் சொன்னார்.
செய்யார் தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தன்னானே. தானன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தானானே.
செய்யார் பரமர் வாக்கது பொய்போகாதென்று வேடுவராஜனும் அந்த பெண்ணும் ஹரியரி விரதங்கள் சிற்றூர் தன்னிலே அன்புடன் பூஜைகள் செய்தனாரா.
செய்யார் தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தன்னானே. தானன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தானானே.
சிங்கம் வாரத பாருங்கம்மா, நல்ல சீறி வாரத பாருங்கம்மா. சிங்கத்து மேல மாரியம்மன் அமர்ந்த அழக பாருங்கம்மா.
செய்யார் தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தன்னானே. தானன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தானானே.
செய்யார் குதிரை வாரத பாருங்கம்மா, நல்ல குதிச்சு வாரத பாருங்கம்மா. குதிரை மேல கண்ணமர் சாமி வார வேகத்தை பாருங்கம்மா.
செய்யார் தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தன்னானே. தானன் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன் நன்னாதீனம் தன்னானே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. தனந்தானே நன்னே நான்னா. தனநானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
தன்னம் தானே நன்னே நான்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
செய்யார் வாரு வாரு மன்னர்களே, வள்ளி கிழங்கெடுப்போம், வனத்தில் வள்ளி கிழங்கெடுப்போம். நாம் வரிசையுடன் காட்டில் சென்று கிழங்கெடுத்து வருவோம்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நன்னே நான்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
செய்யார் ஒய்யாரம்மா கைய வீசி நட நடங்கள் அண்ணா.
அப்படியே.
நட நடங்கள் தம்பி.
ஆமா.
நாம் ஒற்றுமையாய் காட்டில் சென்று கிழங்கெடுத்து வருவோம்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நன்னே நான்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
செய்யார் கூடகத்தி முருங்கலையை எடுங்களடா கண்ணா.
அப்படியே.
எடுங்களடா தம்பி.
ஆமா.
நாம் கூட்டமாக காட்டில் சென்று கிழங்கு வெட்டி வருவோம்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நன்னே நான்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
செய்யார் கருநாயின் சங்கிலியும் எடுத்து நீங்க வாங்கோ.
அப்படியே.
எடுத்து நீங்க வாங்கோ.
ஆமா.
நாம் கானகத்தில் கிழங்கு வெட்ட செல்வோமடா நாமும்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நன்னே நான்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
செய்யார் கத்தாழம் வேலி தன்னை தாண்டுங்கடா கண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் கரிசாக கிழங்கு வெட்டி வருவோமடா நாமும்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நன்னே நான்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
செய்யார் சூரி முள்ளு புதர் தனை தாண்டுங்கடா கண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் சுருக்காக கிழங்கு எடுத்து வருவோமடா நாமும்.
அப்படியே. ஆமா. செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நன்னே நான்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
செய்யார் ஆவாரஞ்செடிகள் தன்னை தாண்டுங்கடா கண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் ஆனந்தமாய் கிழங்கெடுத்து வருவோமடா நாமும்.
அப்படியே. ஆமா. செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நன்னே நான்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
செய்யார் வள்ளி குழிதனிலே மானு வந்து ஈன, மானு வந்து ஈன, மகாதேவன் அருளாலே பெண் குழந்தை அணுக.
அப்படியே. ஆமா. செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நன்னே நான்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
செய்யார் குலுங்கெடுக்கும் கழிதனிலே மானும் வந்து ஈன, மானும் வந்து ஈன, மகாதேவன் அருளாலே பெண் குழந்தை அணுக.
அப்படியே. ஆமா. செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நன்னே நான்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
தாந்தை.
தத்தித்தோம் தகதிகதோம் தாதா தையத்தையத்தோம்.